நண்பர்களே வணக்கம். நாம் இந்த பாடத்தொகுப்பில் பார்க்க போகிறது பஞ்சபக்ஷியோடைய போன பாடத்துடைய அந்த தொடர்ச்சி தான். போன பாடம்னு சொன்னால் போன பாடம் எல்லாமே ரொம்ப குழப்பமாக இருந்திருக்கும். என்னடா இது, அது வேணும் இது வேணும் அது இதுன்னு சொல்கிறாங்களே, அப்படியா அப்படிலாம் நீங்கள் நிறைய விஷயங்கள் கவனிச்சிருக்கலாம். அதில் என்ன ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அதாவது இது பார்க்கணும், யோகம் வந்து பார்க்கணும். சித்த யோகம், மரண யோகம், அமிர்த யோகம்னு இருக்கும். அதுவும் பார்க்க வேண்டியிருக்கும். ஏன்னா பழைய நீங்கள் பழைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் படத்தில் காட்டியிருப்பேன். பக்ஷி பஞ்சபக்ஷி சாஸ்திரம் ஒரு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலில் உள்ள புத்தகம் எடுத்துக்கோங்க. பஞ்சபக்ஷி சாஸ்திரம் அகத்தியர் சொன்ன புத்தகம். அந்த புத்தகத்தில் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். எந்த மாதிரின்னு சொன்னால் என்னென்ன மாதிரி என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதில் சரசாஸ்திரமும் போட்டிருக்கும், ஞான சரநூல் அப்படிங்கிற சரசாஸ்திரமும் போட்டிருக்கும், இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரமும் போட்டிருக்கும். எப்படின்னு சொன்னால் அதில் வந்து பொருத்த சக்கரம்னு சொல்லிக்கிட்டு இங்கே பாருங்கள், கருடன், பூனை, சிங்கம், நாய், பாம்பு, எலி, யானை, முயல் இந்த மாதிரி போட்டிருக்கான். அதுக்கு கீழே பாருங்க, அதனுடைய அச்சரத்தை போட்டிருக்கோம். அந்த கருடனுக்கு வந்து ஆங்கிற எழுத்து, பூனைக்கு வந்து காங்கிற எழுத்து, சிங்கத்துக்கு வந்து சாங்கிற எழுத்து. இதே அச்சரத்தின்படி வல்லூருக்கு இந்த அச்சரம்லாம், இந்த ஆங்கிற எழுத்து எல்லாமே, இந்த எழுத்துக்கள் எல்லாமே வல்லூருக்கு வரும். ஈங்கிற எழுத்து ஆந்தைக்கு வரும். இந்த இந்த எழுத்து உச்சரிப்பில் அமைந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணும். அதுக்கு பிறகு இதில் பாருங்கள், பூர்வபட்சத்தில் என்ன தொழில் எந்த வருஷப்படி நடக்குது அதை பாருங்கள். அடுத்து வந்து அமரபட்சம், அதாவது பூர்வபட்சம்னா வளர்பிறை, அமரபட்சம்னா தேய்பிறை, அது எந்த வருஷப்படி நடக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். எங்கேயாவது மாறி இருக்கான்னு பாருங்கள். எங்கேயுமே வளர்பிறையில் வல்லூர் வந்து தேய்பிறையில் அது கோழியாக மாறிடும் அப்படி எங்கேயுமே சொல்லியிருக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு பிறகு வந்த புத்தகங்களில் நீங்கள் வேற இதை கூட பார்க்கலாம். போகருடைய போகருடைய பஞ்சபக்ஷி சாஸ்திரம் அந்த இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஃபஸ்ட்டு பேஜில் ஃபஸ்ட்டு இதில் வந்து உங்களுக்கு அந்த தொழில் வந்து மாறி இருக்கும். அந்த தொழில் வந்து மாறி போயிருக்கும். அதே பிரிண்ட் தான் இப்போ உள்ள போகர் பஞ்சபக்ஷி சாஸ்திரத்துலேயும் அதே மாதிரி வருது. பழசை கொஞ்சம் கூட அதை திருத்தாமல் அதே மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். அந்த படத்தை கூட நீங்கள் இப்போ பார்க்கலாம். போகருடைய பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் நான் இதில் கோடு போடு காட்டியிருக்கேன் பாருங்க. ஞாயிறு செவ்வாய் பகல் சாமம் ஐந்துக்கும். பகல்னு சொன்னால் அது எப்படி இருக்கு தொழில்? ஊன் அரசு மரணம் நடை நித்திரை இருக்கு. ஆனால் அதே இது வளர்பிறையில் திங்கட்கிழமை பாருங்க, ஊன் நடை அரசு நித்திரை மரணம் இருக்கு.
இந்த மாதிரி இதே பிரிண்ட் தான் இப்போ உள்ள போகிற பஞ்சபட்சி சாஸ்திரம் வரைக்கும் இதே மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. யாருமே அதை திருத்தி எழுதவே இல்லை. இதில் வந்து அந்த தொழில் முறையே மாறிடுச்சு. அப்போ அந்த புத்தகத்தை பார்த்து, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வந்த புத்தகம். நான் காட்டியிருக்க நான் அகத்தியருடைய புத்தகம் சொல்லி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு அந்த சமயத்தில் உள்ள புத்தகங்களில் வந்து அகத்தியருடைய முறை வந்து கரெக்டாக இருக்குது. அதே போல் இப்போ நான் வந்து பஞ்சசூத்திரம்னு சொல்லிக்கிட்டு ஏட்டிலிருந்து எடுத்த ஒரு விஷயங்கள் இருக்குது. அதுலேயும் இந்த இதில் என்ன அளவு போட்டிருக்குதோ, எது இந்த நிலத்தோட அளவு, வல்லூருடைய அளவு எவ்வளவு, ஊனுடைய அளவு எவ்வளவு, அரசோட அளவு எவ்வளவு, நடையோட அளவு எவ்வளவு, நித்திரையோட அளவு எவ்வளவு, மா சாவோட அளவு எவ்வளவு அப்படிங்கிற விஷயத்த அந்த காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு அகத்தியரோட விஷயம் என்ன சொல்லியிருக்கிறோ அதே அதே ஏடுகள் தான் இப்பவும் அதே அகத்தியருடைய ஏடு பஞ்சசூத்திர பஞ்சசூத்திரம்னு சொல்கிறது. அதுலேயும் அதே டைமிங் தான் போட்டிருக்கும். டைமிங் வந்து மாறாது. இவங்க வந்து அந்த புத்தகத்தில் வந்து எதுலேருந்து எடுத்து எழுதுனாங்கன்னு தெரியாது. அதே போலவே எங்கேயாவது இதில் வந்து நான் என்னன்னு சொன்னால், பூர்வபட்சத்தில் வல்லூர் வந்து கோ வல்லூராக இருக்கும், அமரபட்சத்தில் கோழியாக மாறிடும் அப்படிங்கிற ஒரு தவறான விஷயத்த சொல்கிறாங்க. அது ஒன்றுமே கிடையாது. அதாவது ஞாயிறு செவ்வாய் வல்லூர் வந்து உண்ணும் அப்படிங்கிறத போட்டிருக்கோம். அதே இது இதில் வளர்பிறையில், தேய்பிறையில் ஞாயிறு செவ்வாய் கோழி வந்து உண்ணும் அப்படிங்கிறத சொல்றதுக்கு பதிலாக தான் இது என்ன சொல்லியிருக்காங்க, ஞா பூர்வபட்சத்தில் வல்லூர், அதாவது வல்லூர் வந்து ஊன்ல இருக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கு. அமரபட்சத்தில் கோழி வந்து ஊன்ல இருக்கும் ஞாயிறு செவ்வாய் அப்படிங்கிறத தான் சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பூர்வபட்சத்தில் ஆந்தை வந்து அமரபட்சத்தில் வல்லூரா மாறிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு சொன்னா, பூர்வபட்சத்தில் ஆந்தை என்ன செய்யுது பாருங்க, நடை நடையில இருக்கு. அப்போ அமரபட்சத்தில் அதே இதுல பாருங்க, நடை வல்லூர் வந்து என்ன இருக்கு, நடையில இருக்கு. ஆந்தை வந்து நடை நடந்துட்டு இருக்கு. அதே இது அமரபட்சத்தில் ஆந்தை வந்து நடக்கும்ங்கிறத சொல்லியிருக்காங்க. இதே விஷயம்தான். அதாவது வளர்பிறையில் வல்லூர் வந்து இப்படி செஞ்ச ஊனாக இருந்தது, தேய்பிறையில் கோழி ஊன் உண்ணுது அப்படிங்கிறத சொல்றதுக்கு பதிலாக தான் அவங்க வந்து சொன்னதை பார்த்துட்டு வளர்பிறையில வல்லூர், அதாவது என்னைக்காவது பூதம் வந்து மாறுமா? வல்லூருங்கிறது நிலம்ங்கிற பூதம், அது எதாவது மாறுமா? தேய்பிறைக்கு அதை மாறிடுமா அந்த பூதம்? தேய்பிறையில வந்து அதோட கதிர்வீச்சு வந்து கொஞ்சம் குறைவா இருக்குமே தவிர அந்த அளவுக்கு மாற்றம்லாம் இருக்காது. வல்லூருங்கிறது நிலமுங்கிற பூதம் தான், ஆந்தைங்கிறது நீருங்கிற பூதம் தான், காகம்ங்கிறது நெருப்புங்கிற பூதம் தான், கோழிங்கிறது மற்ற காற்றுங்கிற பூதம் தான், மயிலுங்கிறது ஆகாயம்ங்கிற பூதம் தான். இந்த பஞ்சபூதங்களும் என்னைக்குமே மாறவே மாறாது. எல்லாரும் அந்த புத்தகத்தில் பார்த்துட்டு வளர்பிறையில இப்படி இருக்கும் உங்க பேர், அப்போ அதுக்கு பேர் மாறிடும் அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்குமே பெயர் வந்து இதே முறையில தான் வரும். நீங்க இப்போ முத்துகிருஷ்ணன்னு சொன்னா முத்துகிருஷ்ணன் இம்மு பிளஸ் ஊ மூ, அப்போ உகரத்தை சார்ந்தது. காகம்ங்கிற பட்சி நமக்கு இந்த இருக்கு. நம்ம பெயர்களை அடிக்கடி உச்சரித்து உச்சரித்து முத்து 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 அப்படி சொல்றதால அந்த உகரம்ங்கிற எழுத்து வந்து ஆக்டிவா இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை இது பண்றது.
அடுத்தது கோழி வந்து வளர்பிறையில வந்து பூர்வபட்சத்தில் அது வந்து தூக்கத்தில் இருக்கு. அதுக்கு அதே போல தேய்பிறையில் வந்து மயில் வந்து தூக்கத்தில் இருக்கும். இதே விஷயம்தான். எப்படின்னு சொன்னா, அதாவது அங்க என்ன தொழில் வளர்பிறையில செய்யுதோ அதே தொழிலை இது செய்யுது அப்படிங்கிறது தான் போட்டிருக்காங்க. இந்த எழுத்துடைய இந்த எழுத்துடைய பட்சிகள் வந்து இதை செய்யுது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பூர்வபட்சத்துல மயில் என்ன பண்ணுது, வளர்பிறையில மயில் வந்து என்ன பண்ணுது, தூங்கி செத்து சாவுல இருக்கு, அதாவது செத்து கிடக்குது. அதே இது தேய்பிறையில ஆந்தை வந்து செத்து கிடக்குது. இதுதான் வந்து விஷயம். அதுல வந்து வளர்பிறைக்கும் தேய்பிறைக்கும் எழுத்துக்கள் மாறுமா அப்படிலாம் கிடையாது. அதாவது பக்ஷிங்கிறது பூதம், வ வல்லூருங்கிறது நிலம்ங்கிற பூதம் தான், ஆ ஆந்தைங்கிறது நீருங்கிற பூதம் தான், காகம்ங்கிறது நெருப்புங்கிற பூதம் தான். இந்த பூதம் எப்படி மாறும்? இந்த பூதத்துக்கு எல்லாமே ஒரே எழுத்து தான். இது வந்து மாறவே மாறாது. எந்த ஒரு பொழுதுலையும் வந்து இது வந்து மாறாது. அதோடைய தொழில்கள் என்ன மாறும். நீங்க வந்து இதோடைய தொழிலை வந்து நீங்க என்ன வட்டம் போட்டு பாருங்க. எப்படின்னு ஒரு இடத்துல இருந்து நீங்க வட்டம் போட்டீங்கன்னு சொன்னா, பகல்ல உள்ள தொழில் ஒரு ஒரு புள்ளி வச்சுக்கோங்க, வட்டமா போடுங்க. பகல்ல உள்ள தொழில் ஊன், அடுத்தது நடை இரண்டாவது தொழில், அடுத்தது அரசு, அடுத்து தூக்கம், அடுத்து சாவு, அடுத்து மறுபடியும் ஊன் வரும். அதாவது இதை வந்து சுற்றி வட்டம் போடுங்க. வட்டம் போட்டு ஐந்து புள்ளிகள் வைங்க, அந்த தொழில் வந்து கரெக்டாக இருக்கும். சரியா? ஐந்து புள்ளிகள் வைங்க, ஐந்து புள்ளிகள். அதே இது இரவு வேளைகளை எப்படி இதை இந்த வடிவம் வந்து உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொன்னா வட்ட வடிவமாக வந்திருக்கும். இந்த வடிவம் வந்து வட்ட வடிவமாக, வட்ட வடிவம்னு சொன்னா பகல் பொழுதுன்னு அர்த்தம். பகல் பொழுதுன்னா என்ன பொழுது? நீங்க வந்து சூரியனை வந்து பகல் பொழுதுல வட்ட வடிவத்தில் இருக்கும் அப்படிங்கிறத இது பண்ணிக்கலாம். இரவு பொழுது எப்படி இருக்கும் அப்படி நீங்க பார்த்தீங்கன்னா, அதே இதுல நீங்க வந்து இரவு பொழுது எப்படி இருக்குன்னு சொன்னா ஊன்கிற எழுத்து எழுதிருக்கீங்க இல்லையா, ஒரு இடம் ஊன்கிறதுல ஒரு புள்ளி வச்சிருக்கீங்க, நடைங்கிறதுல ஒரு புள்ளி வச்சிருக்கீங்க, அரசுங்கிறதுல ஒரு புள்ளி வச்சிருக்கீங்க. அரசு, தூக்கம், சாவு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அப்படி போடும்போது வட்ட வடிவமாக உங்களுக்கு ஒரு வடிவம் வருது. அதே இது இரவு பொழுதுல அது எப்படி தொழில் பண்ணணும்னு சொன்னா, ஊன்ல இருந்து நேர அரசுக்கு வருது, நேர ஒரு கோடு போடுங்க, அது உள்ள அரசுல இருந்து அடுத்து வந்து சாவுக்கு வருது, அதுல ஒரு கோடு போடுங்க. அது சாவுல இருந்து நடைக்கு வருது, அதுல ஒரு கோடு போடுங்க. அந்த நடையிலிருந்து தூக்கத்துக்கு வருது, மறுபடியும் ஊனுக்கு வருது. அப்ப இது என்ன வடிவத்துல வருது? நட்சத்திர வடிவம், ஐங்கோண வடிவத்துல இது இருக்கும். அப்போ இந்த நட்சத்திர வடிவத்துல உங்களுக்கு தொழில் நடந்தா அது என்ன, இதுல என்னதை குறிக்கும்னு சொன்னா இரவு பொழுதை குறிக்கும். இரவு நட்சத்திர வடிவில், அது ராத்திரிங்கிறது நட்சத்திரம் தெரியும் இல்லையா, அதனால அந்த வடிவத்தை காட்டியிருப்பாங்க. இதே விஷயம்தான் தேய்பிறையில் எப்படி காட்டியிருப்பாங்கன்னு சொன்னா, அந்த தொழில் எப்படி நடக்கணும்னு சொன்னா, தேய்பிறையில் பின்னோக்கி நகரும். அதாவது ஊன், அதே வட்டத்துலேருந்து பாருங்க, ஊன், சாவு, தூக்கம், அரசு, நடை, அதை பின்னோக்கி சுற்றி வரும். இது வலது பக்கமாக சுத்துது, அது வந்து இடது பக்கமாக சுற்றி வரும். அந்த தொழில் வந்து இடது பக்கமாக சுற்றி வரும். அதே மாதிரி தான் இதுலேருந்து பாருங்க, ஊன், தூக்கம், அடுத்தது வந்து நடை, சாவு, அரசு. இதுவும் அந்த அதே நட்சத்திர வடிவில், இரவு எல்லாமே நட்சத்திர வடிவிலே வரும். பகல் வந்து வட்ட வடிவத்தில் பின்னோக்கி சுற்றும் தேய்பிறையில. இதுதான் தொழில் ரகசியம். இதுல தொழில்னு சொன்னா நீங்க வந்து இந்த சார்ட்ல பார்க்கலாம். இந்த சார்ட்ல நீங்க அகத்தியருடைய பஞ்சபக்ஷியில உள்ள இந்த சார்ட்ல பார்க்கலாம். இந்த சார்ட்ல என்ன போட்டிருக்காங்கன்னு சொன்னா, அதுல எதுலையுமே இது வேற எதையும் போடலை. இதுல வந்து ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க, அக்ஷர புணர்ச்சி சக்கரம்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்காங்க. அதுல வந்து நந்தை, நந்தைனா என்னது? முதல் சுற்று, ஒரு சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. நந்தை, பத்திரை, சயை, இருத்தை, பூரணை அப்படின்னு போட்டிருக்காங்களா? இது என்னன்னு சொன்னா, நந்தைன்னு சொன்னா அதாவது திதி, திதியில வந்து முதல் சுற்று, ஒரு சுற்று அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதமை, சஷ்டி, ஏகாதசி, பிரதமை, சஷ்டி, ஏகாதசி, இந்த மூணும் சேர்ந்தது நந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நந்தை, நந்தைங்கிற இந்த திதிகள், இந்த மூன்று திதியில எந்த திதி வந்தாலும் சரிதான், அந்த க அந்த திதியில செவ்வாய்க்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ சேர்ந்து வரும்போது அங்க என்ன ஆகுன்னு சொன்னா அந்த பட்சி வந்து விழித்து கொள்ளும், ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அன்னைக்கு வந்து அந்த பட்சியோட தாக்கத்தை காட்ட ஆரம்பிக்கும். இதுதான் அந்த வெளியே உள்ள, இது வந்து பிரபஞ்சத்துல உள்ள விஷயத்தை சொல்றேன். பிரபஞ்சத்தில் உள்ள விஷயம், நம்ம கிட்ட உள்ள விஷயத்த நம்மளே கணிச்சிக்கலாம், நம்மளே நம்ம இஷ்டத்து நம்ம இஷ்டத்துக்கு ஏற்றவாறு மாற்றி அமைக்க முடியும். சரியா? நம்ம எந்த சமயத்தின் நிலமுங்கிற பூதத்தையும் மாற்ற முடியும், நீருங்கிற பூதத்துக்கு வர முடியும். அதாவது அதாவது நம்ம கணிச்சிடலாம், கணிக்கலாம். அதே போல நம்ம என்ன பண்ணலாம், அந்த மூச்சோட நீளத்தை பொறுத்து நம்மளுடைய என்ன பூதம் நடக்குது அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ரொம்ப நீளமா இருக்குதா, அதுக்கு ஒரு கட்டையா இருக்குதா, எவ்வளோ ஷார்ட்டா இருக்குதோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், அந்த மூச்சோட அங்குலம் சொல்லுவாங்க. இத்தனை பதினாறு அங்குலம்னு சொன்னா இந்த இந்த பூதம், அடுத்து எட்டு அங்குலம்னு சொன்னா இந்த பூதம், அந்த மாதிரி இந்த மாதிரி அங்குல கணக்குல சொல்லுவாங்க. மூச்சே வராம இருந்தா நீங்க வந்து என்ன பூதத்துல இருக்கீங்க, மயில், அந்த சாவுங்கிற பூதத்துல இருக்கீங்க. சாவுன்னு சொன்னா என்ன பூதம், ஆகாய பூதத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல நந்தைங்கிறது அந்த இதுல சொன்னோம் இல்லையா, பிரதமை சஷ்டி ஏகாதசி. பத்திரைங்கிறது துவிதியை சப்தமி துவாதசி. சயைங்கிறது திருதியை அஷ்டமி திரையோதசி. இருத்தைங்கிறது சதுர்த்தி நவமி சதுர்தசி. பூரணைங்கிறது பஞ்சமி தசமி பௌர்ணமி அல்லனா அமாவாசை. இந்த நாட்கள் தான் என்னது, இதுதான் பூரணை. அந்த மூன்று மூன்று இதை கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஒன்றாவது நாள் சஷ்டி ஆறாவது நாள், ஏகாதசி பதினொன்னாவது நாள், அடுத்தது இரண்டாவது நாள், ஏழாவது நாள், பனிரெண்டாவது நாள், அடுத்தது மூன்றாவது நாள், எட்டாவது நாள், பதிமூணாவது நாள், நான்காவது நாள், ஒன்பதாவது நாள், பதினாலாவது நாள், அடுத்த பூரணைங்கிறது பஞ்ச ஐந்தாவது நாள், பத்தாவது நாள், பதினைந்தாவது நாள், இப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுல செவ்வாய் ஞாயிறு அன்று இந்த நந்தையில் உள்ள திதிகள் வந்தால் அதில் இருக்கக்கூடிய பூதங்கள் எல்லாமே நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ ஊன்ங்கிறது முதல் பூதம், ஊனுங்கிற பூதம் தான் ஆக்டிவாக இருக்கும். அதே போல் அதில் படுபட்சிங்கிறது சொல்றது எல்லாமே முதலே முதல் ஜாமத்தில் தூங்கிட்டு இருக்குது, அல்ல இரண்டாவது சாமத்தில் தூங்குறது, முதல் சாமத்தில் செத்து கிடக்கிறது, இது எல்லாமே படுபட்சின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து ஆக்டிவ் ஆகி அடுத்தது வரேன்னு சொன்னால் தூக்கம் சாவு இதெல்லாம் முடிச்சிட்டு அடுத்தல ஊனுக்கு வரேன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டம். தூக்கம் சாவு வந்து ஊனில் வந்து ஆக்டிவாக இருக்குன்னா ரொம்ப கஷ்டம். அதனால வந்து அது ஒரு சில விஷயங்களை வந்து படுபக்ஷிங்கிறதுல போடுவாங்க. அதே நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி நந்தை நாட்களில் என்னது வந்தா, இந்த செவ்வாய் ஞாயிறு வந்தால் என்ன ஆகும், அன்னைக்கு உள்ள வல்லூர் பூதம் மேலோங்கி நிற்கும். அன்னைக்கு நீங்கள் இந்த வல்லூர் நிலம்ங்கிற பூதத்தை நம்ம கூட கனெக்ட் பண்ணி, நம்மளும் நிலம்ங்கிற பூதத்தில் கனெக்ட் ஆகி நம்ம எது செஞ்சாலும் நல்லது நடக்கும். இதுக்காக ஏன் நாள் வரணும், ஏன் பச்சி வரணும் அப்படிலாம் நீங்கள் யோசிக்க வேண்டிய தேவையில்லை. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. இப்படி தான் இதில் நந்தை பத்திரை சையணியில் போட்டிருக்கான். நந்தை பத்திரை சையை இந்த நாட்களில் வந்து இது உண்ணும், இது அரசாளும், இது நித்திரை செய்யும், இது மரணிக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. இதுதான் அதில் உள்ள விஷயம். அடுத்தது வந்து அதாவது நம்ம ஒரு கேஸ் எடுக்கிறோம், நம்ம ஒரு கேஸ் எடுத்து இது வந்து வெற்றி ஆகுமா அப்படிங்கிற விஷயத்தை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னால், அதாவது ரெண்டோருடைய பேரும் ஒரே மாதிரி பேராக இருக்கும். ஒரே மாதிரினா ஒரே வரிசையில் வரும், அகர வரிசையிலையோ இகர வரிசையிலையோ உகர வரிசையிலையோ ஏதோ ஒரு வரிசையில் ஒரே மாதிரி பேராக வரும். அப்போ அதில் எப்படி கண்டுபிடிக்கணும் எப்படின்னா, இருவர் அச்சரமும் ஒன்றாகில் ஊனில் மூப்பனும் மூத்த மூத்தவன், அதாவது வயதில் மூத்தவன். அடுத்தது நடையில் வந்து வளர்ந்தவனும், வளர்ந்தவன்னா அதிக வளர்ந்தவன். அடுத்து அரசில் வந்து இளையவனும், தூக்கத்தில் அதிக பலவானும் அதிக பலமுடையவன், சாவில் வந்து அதிக பெயருடையவனும் அப்படின்னு போட்டிருக்கோம். இவங்கள் வந்து சண்டையில் வெற்றி கொள்வார்கள். இது சண்டையை பத்தி சொல்லலை, நம்ம கர்மம் செய்யும் போது யார் வந்து வெற்றி பெறுவா அப்படிங்கிற விஷயத்த இது பத்தி சொல்லியிருக்கு. இதுல வந்து இருவர் அச்சரமும் ஒன்றா இருந்தா ஊனில் மூத்தவனும் நடையில் வளர்ந்தவனும் அரசில் இளையவனும் தூக்கத்தில் அதிக பலவானும் சாவில் வந்து அதிக பெயருடையவனும் வெல்வான். இதுதான் அந்த விஷயம். இதுல எப்படின்னு சொன்னா, இதுல எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொன்னா, இப்போ ரெண்டு பேருடைய பெயர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்க எதுல பார்க்கலாம்னு சொன்னா, இந்த யோனி விஷயத்துல முக்கியமா பார்க்கணும். நான் படத்துல காட்டியிருப்பேன். இந்த யோனி இருக்கு பார்த்தீங்களா? கருடன், பூனை, சிங்கம், நாய், எலி, யானை, முயல். இதை வந்து நீங்க பார்க்கும்போது இதுல வந்து உங்களுடைய பெயர் என்ன பெயர்னு நீங்க எண்ணி பார்க்கணும். முதல்ல உங்க பெயர் என்ன பெயர்னு சொன்னா உங்களுடைய பெயர் வந்து ராஜா அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா ராஜா அப்படிங்கிறது உங்க பெயர். அப்போ உங்களுடைய பெயர் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு இந்த பெயர்ல? ராஜா, ரெண்டு எழுத்துக்கள் தான் இருக்கு. அப்போ அது ரெண்டு எழுத்தையும் ஏழால பெருக்கணும். ஏழு ரெண்டு பதினாலு அப்படிங்கிறது பெருக்கணும். அதுக்கு பிறகு எட்டால வகுக்கணும். வகுத்தா அப்போ ஓர் எட்டு எட்டு, எட்டு வருது இல்லையா? அதுல வந்து பதினாலுல எட்டு போனா மீதி எவ்வளவு? எட்டு ஆறம் பதினாலு. அப்போ இங்க என்ன வந்திருக்கு? ஆறுங்கிறது ஈவு வந்திருக்கு இல்லையா? இந்த ஆறை எடுத்து எண்ணணும். எங்க இருந்து எண்ணணும்? கருடன்ல இருந்து எண்ணணும். கருடன்ல இருந்து ஆறை எண்ணும் போது கருடன், பூனை ரெண்டு, சிங்கம் வந்து மூணு, நாலு வந்து நாய், அடுத்தது அஞ்சு வந்து பாம்பு, ஆறு வந்து எலி. அப்போ அந்த ராஜாங்கிறவர் என்ன இருக்கான்னு சொன்னா எலியா இருக்கிறார். எலியினுடைய தன்மையில் இருக்கார். அப்போ இது எந்த மாசம்னு பார்க்கணும். அதாவது ஒவ்வொரு இதும், அதாவது பூனை வந்து எலியாக மாறும். ஒரு ஒரு மூன்று மாதங்கள் சொல்லுவாங்க. அந்த மூன்று மாதத்துல வந்து பூனை வந்து எலியாக மாறும். வருடத்துல பனிரெண்டு மாதத்துல மூன்று மாதங்கள் பூனை எலியாக மாறும், கருடன் பாம்பாக மாறும். அதாவது கருடனுக்கு சக்தி இருக்காது, பாம்புக்கு தான் சக்தி இருக்கும். பூனைக்கு சக்தி இருக்காது ஒரு மூணு மாசம், எலிக்கு தான் சக்தி இருக்கும். சிங்கத்துக்கு சக்தி இருக்காது, யானைக்கு தான் சக்தி இருக்கும். நாய்க்கு சக்தி இருக்காது, முயலுக்கு தான் சக்தி இருக்கு. இப்படி ஒவ்வொரு மூன்று மாதமும் நான் மூணு பனிரெண்டு நான்கு யோனிகளுக்கு வந்து என்ன ஆகுன்னு சொன்னா சக்தி இல்லாமல் சக்தி இழந்து போகும். அந்த விஷயத்தையும் சொல்லியிருந்தேன். அது வந்து என்னென்ன மாதங்கள்ல எவ்வளவு பலமா இருக்கும் பலகீனமா இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது எலி வந்து எலியினுடைய அந்த பெயர்ல எண்ணி வரும்போது எலியினுடைய இது வந்திருக்கு, எழுத்து வந்திருக்கு. அப்போ வந்து நீங்க எலி வந்து சித்திரை, வைகாசி, ஆனி இந்த மாதங்கள்ல என்ன பண்ணலாம்னு சொன்னா இந்த பெயர் பெயருடையவன் என்ன செய்வான்? பலமா இருப்பான், பய பலமா இருப்பான். அடுத்தது முயல் இருக்கு இல்லையா? முயல் வந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி இந்த மாதங்கள்ல வந்து பலமா இருக்கும். யானைங்கிறது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த மாதங்கள்ல வந்து பலமா இருக்கும். அடுத்தது பாம்புங்கிறது தை, மாசி, பங்குனி. இந்த மாதிரி இந்த மூன்று மூன்று மாதங்கள்ல இந்த பலகீனமான கருடன் வந்து பாம்பு அடிச்சிடும், சிங்கம் வந்து யானை அடிச்சிடும், நாய் வந்து முயல் அடிச்சிடும், பூனை வந்து எலி அடிச்சிடும். ஆனா இந்த மூன்று மாதங்கள் மட்டும் பூனை வந்து பலகீனமா இருக்கும், அடுத்தது நாய் வந்து பலகீனமா இருக்கும், அடுத்து சிங்கம் வந்து இந்தந்த மாதங்கள்ல வந்து பலம் பலகீனமாக இருக்கும். இப்படி பலகீனமாக இருக்கும்போது இந்த நேரத்தை நாம கணக்கில் வைத்து நம்ம என்ன பண்ணணும்? நம்ம ஒரு சில காரியங்களை செய்யணும். அப்ப இதெல்லாம் தெரியாம நீங்க போய் நான் அதை பண்ண போறேன், இதை பண்ண போறேன், ஊசி எடுத்து குத்த போறேன், எதிரிக்கு வந்து நான் இந்த மாதிரி பண்ண போறேன்னு சொல்லிட்டு நான் பட்சி நேரத்தை பார்த்துட்டேன்னு சொன்னா எப்படி இதாகும்? அதுல சொன்னது போல நீங்கள் இந்த மாதிரி வேலைகளில் நீங்கள் வந்து எதை சாவு சமயத்தில் கூட இப்படி கரெக்டான ஷாட்டு தெரியாது, கரெக்டான நேரங்கள் தெரியாது, உங்களுடைய மூச்சு எப்படி ஓடுதுன்னு தெரியாது. இந்த சமயத்தில் போய் நீங்கள் ஏதாவது கர்மங்கள் ரொம்ப இதான கர்மங்கள் செய்யும்போது உங்களுடைய கண் குருடாவதற்கு வாய்ப்புகள் இருக்கும் இல்லையா? அதை தான் போட்டிருப்பாங்க. நீ தவறான வேலைகள் தவறான சமயத்தில் செய்தால் செய்தவனுடைய கண்ணு குருடா குருடாகி போவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அது இதில் அதாவது ஒரு இதுக்காக விழிப்புணர்வுக்காக போட்டிருப்பாங்க. இந்த விஷயங்களை எடுத்து கையாளாதே, தகுந்த குருவின் மூலமாக கையாளு அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. இதுல விஷயம் வந்து ஒரு விஷயத்தை ஈஸியா சொல்லிட்டு போக மாட்டாங்க. அதாவது சொல்லியிருப்பாங்க எல்லாமே இலைமறை காயா இருக்கு. நான் சொன்ன இதே விஷயம், இந்த விஷயம் இருக்கு இல்லையா, அந்த வல்லூர் ஆந்தை அதோடைய ஊன் எல்லாமே குமாரசாமிங்கிற ஜோதிட புத்தகத்தில் இருக்கு. அதே போல எல்லா ஜோதிட ஏன்னா வருஷாதி நூல்ங்கிற ஜோதிட புத்தகத்துல எல்லாத்துலேயுமே பட்சி உண்டு, சரம் உண்டு, எல்லாத்த பத்தியும் போட்டிருப்பாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே எல்லா புத்தகத்திலையும் போட்டிருப்பாங்க. அதே போல அருகன் நிலைங்கிறது, அருகன் நிலைன்னா என்ன, நான் சொன்னோம்ல இந்த யோனியோட நிலை எந்தெந்த மா எந்தெந்த நாட்கள்ல எந்தெந்த திசையில இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் அருகன் நிலையும் போட்டிருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு புத்தகத்திலையும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். அதை வந்து அதை நம்ம எல்லாம் கோர்வையாக்கி எல்லாம் மொத்தமாக சொல்லணும். எங்கேயுமே ஒரே சமயத்தில் சொல்லி வைக்கலாம். ஆனால் சொல்லி வச்சது எல்லாமே அகத்தியர் சாஸ்திரத்தில், பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தில் சொல்லி வச்சிருக்காங்க. இப்படி சரம்ங்கிறத படிக்கணும், சரம்ங்கிறத உணரணும், சரத்தின் மூலமாக இந்த சரம் ஓடுது, அதை அதையே கையாண்டுக்கிட்டு வரணும். அதை வச்சுதான் நம்ம என்ன பண்ணணும், பஞ்சபக்ஷியும் அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்த்து நம்ம சரத்தை இயக்கணும்னு சொன்னா ஸ்பாட்லேயே நீங்க என்ன சொன்னாலும் நடக்கும். மழை வரணும்னு சொன்னா மழை வரும், எது செஞ்சாலும் நடக்கும். நீங்க சொன்ன வார்த்தைகளுக்காக இந்த பிரபஞ்சமே ஆடி போயிடும். அதுதான் அந்த விஷயம். அந்த பிரபஞ்சத்தையே ஆட்டி படைக்கலாம். ஒரு என்ன நீங்க சொன்னாலும் நடக்கக்கூடிய ஒரு சக்தி நான் இது பண்ணலாம். அதுதான் விஷயம். இதுதான் பஞ்சபக்ஷி சாஸ்திரமே தவிர சும்மா சாட்டை பார்த்துட்டு நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்றது சாஸ்திரம் கிடையாது. இதுல நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே கையாளணும். அதான் பெயர் பார்த்து பிறை பார்த்து அதுல என்னெல்லாம போட்டிருந்து இல்லையா, அந்த மாதிரி எல்லா விஷயமும் சேர்த்து நீங்க ஒரு பலன் சொல்றது தான் சரியான பலனா இருக்குமே தவிர சும்மா வந்துட்டு ஆ இன்னைக்கு இந்த சமயம் நடக்குது, ஆனா இன்னைக்கு இந்த திதி சரியான திதியா நடக்குதா அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கணும். திதியை பார்க்கணும், நட்சத்திரத்தை பார்க்கணும், அதே போல பட்சியோட கிழமையை பார்க்கணும், வாரத்தை பார்க்கணும். அதான் சொல்றேன், வாரத்தை பார்க்கணும். அதுக்கு பிறகு தேய்பிரையா வளர்பிறையா அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணும். அதுக்கு பிறகு இந்த யோனியோட திசையை பார்க்கணும், பெயரை பார்க்கணும். இப்படிங்கிறத இப்ப ராஜா எதுக்கு அதிக பெயருடையவன், சாவில் கூட அதிக பெயருடையவன், அதிக பெயருடையவன்னா ரொம்ப புகழுடையவன் கிடையாது, அதிக பெயர், பெயர்ல எண்ணிக்கை அதிகமாக உள்ளவன் வந்து ஜெயிப்பானி போட்டிருக்கோம். நீங்க வந்து கொஞ்சம் நீளமான பெயர்களை சொல்லுங்களா, நீளமான பெயர்களை சொல்லும்போது அந்த எழுத்து வந்து உங்களுக்கு கூட்டுத்தொகை வந்து கரெக்டாக வரும். எடுத்துக்காட்டுக்கு இன்னொரு பெயரை போட்டுக்குவோம், ராஜராஜன் அப்படிங்கிற பெயரை போட்டு அதை பார்ப்போம். ராஜராஜன் சொன்னா ராஜ ராஜயின் ஐந்து எழுத்து வருது. அப்போ ஐந்து வந்து ஏழால பெருக்கும், ஏழால பெருக்குனா ஐஏழு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சை எட்டால வகுத்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டு வருது. எட்டு மூணு இருபத்தி நாலு, எட்டு நாலு முப்பத்தி ரெண்டு.
அப்போ நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு வருது. மீ அதாவது ஈவு தொகை எவ்வளோ வருது? முப்பத்தஞ்சில் ரெண்டு முப்பத்தி ரெண்டு போனால் மூன்று வருது. அப்போ மூன்றை ஒன்றிலிருந்தே எண்ணுங்க. அப்போ கருடன் கருடன் பூனை சிங்கம். அப்போ அவங்களுடைய யோனி வந்து என்ன வருது? சிங்கம்ங்கிற யோனி வருது. அப்போ சிங்கம்ங்கிறது அப்போ அதான் அந்த அதிகமான பெயர் எழுத்து இருக்கும், ஷார்ட்டாக இருக்கக்கூடாது. ஷார்ட்டாக இருந்தால் அவங்க வீக்காக தான் இருப்பாங்க. அந்த எழுத்துக்கள் வந்து வீக்காக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த இதில் யார் வந்து வெற்றி கொள்வார் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் எப்படி கணக்கு போட்டு பார்த்துட்டு அதுக்கு பிறகுதான் நீங்கள் வந்து செஞ்சிடலாமா செய்ய முடியாதா, இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற விஷயத்தை தீர்மானிக்கணும். இப்படி பெயர் பொருத்தம் பார்ப்பதும் இப்படிதான். ஜாதகத்தில் வந்து ரெண்டு பேருடைய பெயர் பொருத்தம் பார்ப்பாங்க தெரியுமா? பெயர் பொருத்தம் பார்க்கும்போது நேர் ஏர் எதிர் எதிர் இதாக இருக்கக்கூடாது. அதாவது எலியும் பூனையுமாக இருக்கக்கூடாது. அதே போல சிங்கமும் யானையுமாக இருக்கக்கூடாது. கருடனும் பாம்புகா பாம்புமாக இருக்கக்கூடாது. நீங்க ஒரு இதே இது ராஜராஜனுக்கு என்ன ஒரு பெண்ணுடைய பெயரை போட்டு நீங்க வந்து ரெண்டுமே ஸ்ட்ராங்கா இருந்தாலும், அதாவது ரெண்டுமே சிங்கம் புலி இந்த மாதிரி இருந்தாலும் அவங்க இதுக்குள்ள நாம் பெரியாள் நாம் பெரியாள் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். ஆனால் அது ஓரளவு போகும். ஆனால் எதிரெதிர் பூனையாக இருக்கும்போது, பூனையும் எலியுமாக இருக்கும்போது என்ன செய்ய முடியாது, அவங்கள சேர்த்து வைக்கணும். அதுதான் பொருத்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க. பெயர் பொருத்தம் பார்க்கறது இப்படிதான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி பெயர் பொருத்தம் பார்க்கறது இதுல வந்து நீங்க எடுத்துக்காட்டுக்கு பெயர் பொருத்தம் பார்க்கறது இப்படி. இதுல தான் பஞ்சபக்ஷியினுடைய வெற்றி தோல்வி பார்ப்பது இப்படிதான். இந்த நபரை வந்து நம்ம வீழ்த்திடலாமா, எந்த மாசத்துல வீழ்த்தலாம், எந்த நாள்ல வீழ்த்தலாம் அப்படிங்கிற விஷயத்தை வச்சு நீங்க உங்களை அடக்கி கையாண்டு, நீங்க இதுக்கு பூசை போடனே தேவையில்லை. சும்மா தூங்கிக்கிட்டு இருக்கும்போதே நீங்க என்ன பண்ணிடலாம், உங்களுடைய எண்ணங்கள் மட்டும் இன்னார் மேல நீங்க செலுத்தி இன்னாருக்கு இந்த விஷயம் நடக்கணும்னு நினைச்சா அந்த விஷயம் நடக்கும். இல்லை நான் பூஜை போட்டு தான் பண்ண போறேன்னு சொன்னா அதுக்கான முறைப்படி நீங்க வந்து கால கால ருத்ரன் ருத்ரன்னு சொல்லுவோம் இல்லையா, அவருக்கு வந்து நீங்க வந்து பூசையை போட்டு அவருக்கு என்ன வேலை செய்யணுமோ செய்யலாம். வசீனி போட்டால் உங்களுக்கு வசியமாகும், நசீனி போட்டால் எல்லாமே மாரணமாகும். இந்த மாதிரி நம்ம வார்த்தைகளை கையாண்டு எல்லா வேலைகளையும் பண்ணலாம். இதுல வந்து இதுல போட்டிருக்கக்கூடிய பஞ்சாட்சர முறைப்படி தான் போடணும் கிடையாது. இதுல பஞ்சாட்சரமே போடலை அவங்க. இதுல பஞ்சாட்சரணி போட்டது எல்லாமே இந்த ஆ இ உ ஏ ஓ எழுத்து இருக்கு இல்லையா, அதை போட்டு பாருங்க, நமசிவாயனி வரும். அதே இது லாஸ்ட்ல வந்து சிவ நாம சிவய, அடுத்து எனம சிவ, அடுத்த வயநமசி, இந்த மாதிரி எழுத்துக்களில் போட்டு அது பஞ்சாட்சரம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதில் வந்து அதெல்லாம் அது பஞ்சாட்சரம் இதே கிடையாது. பஞ்சாட்சரம் வந்து வேற பஞ்சாட்சரம் இருக்கு. அந்த பஞ்சாட்சர முறைப்படி நீங்கள் வந்து ஒவ்வொரு வித்தைகளும் பண்ணலாம். அதாவது புத்தகத்தில் போட்டிருப்பாங்க, இந்த ஆ இ உ ஏ ஓ போடக்கூடிய இடத்துல நாம சிவாய அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம சிவன் என்ன வல்லூருன்னா அதுதான், மேன்னு சொன்னா இதுதான், அதான் எழுத்து ஆ இ உ ஏ ஓ போட்டிருக்கு இல்லையா. பஞ்சாட்சர சக்கரத்தில் பாருங்க, அந்த எழுத்துக்கள் வந்து குறிப்பிட்டிருக்கும். ஆ இ உ ஏ ஓ அது இந்த பூதத்துக்குள்ளது, நிலம்ங்கிற பூதத்துக்குள்ளது, நீருங்கிற பூதத்துக்குள்ளது அப்படிங்கிற. அது எப்படி மாறும்? தேய்பிறையிலும் வளர்பிறையிலும் எப்படி மாறும்? மாறதுக்கு வாய்ப்புகள் வாய்ப்புகளே இல்லை. அதனால வந்து இதில் வந்து இந்த மாதிரி தான் நடக்கும், இந்த மாதிரி தான் பூதங்கள்லாம் வேலை செய்யுது. அதில் வந்து வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயிலுங்கிறது ஒரு பூதம், வெறும் பூதம் தான். பஞ்சபூதங்களில் ஒவ்வொரு பூதம். இது வந்து வளர்பிறைக்கும் தேய்பிறைக்கும் தொழில்கள் தான் மாறுமே தவிர வேற எதுவுமே மாறாது. சரியா? அதனால இந்த குழப்பங்கள் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் ஒரு சில விஷயங்கள், ஏன்னா என்ன உங்களுக்கு குழப்பமாக தான் இருக்கும். என்ன தெளிவுபடுத்தினா இதே விஷயத்த மாறி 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 நீங்கள் வந்து கேட்கணும். அதில் புரிதல் இருக்கணும். நீங்கள் அதில் எழுதி பார்க்கணும், இதில் என்ன விஷயம் இருக்குது, என்ன விஷயம் இருக்குங்கிறத எழுதி பார்க்கணும். பழைய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப தெள்ள தெளிவாக போட்டிருக்காங்க. இடையில் வந்த நிறைய புத்தகங்கள் வந்து அந்த பழைய பிரதிகளையே அதில் அச்சில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்கலாம். நிறைய அந்தந்த விஷயங்களை பார்த்து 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 என்ன ஆகுதுன்னு சொன்னால் கொஞ்சம் குழப்பங்கள் வந்துடுச்சு. அதனால் வந்து அந்த குழப்பங்கள்ல குழம்பாம நிச்சயமாக நீங்களும் இந்த மாதிரி சரசாஸ்திரத்தை பயிலணும்னு சொன்னால் நல்லா வாசியோகி வாசியோகம்லாம் பயிலுவாங்க. வாசியோகம்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இது பண்ணுவாங்க. நீங்கள் தந்திர சாஸ்திரத்துக்காக நம்ம இந்த பஞ்சபக்ஷி இந்த விஷயங்கள்லாம் இது பண்ணுறதுக்காக கொஞ்சம் க கட்டுப்பாடு பயன்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய குருநாதர்களுடைய உங்கள் குருநாதரை வந்து நினச்சிக்கிட்டு, யார் வந்து உங்களுக்கு குருநாதர் வழிகாட்டியாக இருக்காங்களோ அவங்கள நினச்சிக்கிட்டு அவங்க மேலே ஒரு பாரத்தை போட்டு இந்த வித்தையை வந்து நீங்கள் பயிலலாம். நீங்கள் எந்த ஒரு தெய்வத்தை நீங்கள் வந்து குருவாக நினச்சிருக்கீங்களோ அந்த தெய்வத்து மேலே பாரத்தை போட்டு அந்த குருவே வந்து உங்கள் உடம்புல இறங்கி உங்கள் சரத்தை வந்து மாற்றி அமைப்பாங்க. இதுதான் அதில் உள்ள விஷயம். ஒரு காரியம் நம்ம இஷ்டப்படி நடக்குதுன்னு சொன்னால் என் உடம்புக்குள்ள ஒருத்தர் இறங்கி என்ன பண்ணுறாரு, என் சரத்தை மாற்றி அமைக்கிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இதில் வந்து நம்மளால் ஆக வேண்டியது எதுவுமே இல்லை. எதுவுமே நம்ம கிட்ட இருந்து இருக்க வரப்போகிறது கிடையாது. எல்லாமே நமக்கு மேலே இருக்கக்கூடிய முன்னோர்கள் வந்து செய்யக்கூடிய செயல்கள், அவங்களால தான் எல்லாமே ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையோடி எல்லாரும் இந்த விஷயத்தை முயற்சி பண்ணலாம். இந்த குழப்பங்களை மட்டும் தீர்த்துக்குங்க. அதனால தான் சொல்கிறேன். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் இருக்குல்ல, seven three five double eight three seven three five நைன்ங்கிற விஷயத்துக்கு கேளுங்க. ஆடியோ போடாதுங்க, எழுத்துப்பூர்வமாக எழுத்துக்களாக இது பண்ணுங்க. நான் என்ன எதுன்னு பார்த்துட்டு அதில் உள்ள சந்தேகத்தின் அந்த சந்தேகத்துக்கு ஏற்றவாறு நான் வந்து அந்த புதிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நான் போடுவேன். என்ன அதில் விஷயங்கள் இருக்குது, ஆனால் இதெல்லாம் வந்து எழுத்துக்களாக சொல்ல எப்பவுமே பாதை எங்கெங்கெல்லாம் போகுது, நான் என்ன சொன்னேன்னு அடுத்த நேரம் மறந்துடும். அந்த மாதிரி எங்கெங்கெல்லாமோ பாதையை திருப்பி விடும். கரெக்டான ஒரு ரூட்டில் அந்த பஞ்சபக்ஷியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூட்டில் போகவே முடியாது. அதை போனோம், இது இதுவும் தேவை அதுவும் தேவை, எல்லா விஷயமும் நம்ம தேவையான விஷயமாக இருக்கிறதால எதையுமே விட முடியாது. அதனால் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.